ஏங்க, அதாவது அவங்களுக்கு என்ன இலக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரம் கோடியில் இருக்கிறோம், ஐநூறு கோடியில இருக்கிறோம், இருநூறு கோடியில இருக்கிறோம் அப்படின்னு கோடியத்தான் தீர்மானிக்கிறாங்களே ஒழிய கதையை தீர்மானிக்கிறது இல்லை.
ம்.
பணம் கொடுத்து நான் இருநூத்தம்பது ரூபா கொடுத்து, நான் முந்நூறு ரூபா கொடுத்து, ஐநூறு ரூபா கொடுத்து குடும்பமா வர்றப்ப ரெண்டாயிரம் ரூபா நான் கொடுத்து நான் வர்றேன், ஏன் உன் புராணத்தை நான் வந்து கேட்கணும்? டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படத்துல ஏன் Rajinikanth நடிக்கக்கூடாது? என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு தந்தது தமிழ் அல்லவா அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பார். அந்த வரிக்கு நாணயமா இருக்கணும் அப்படின்னு Rajinikanth நினைச்சாருன்னா இப்படி ஒரு நல்ல படங்கள் கொடுக்கணும். நெஞ்சில ஈரம் இல்லாத பல இயக்குனர்கள் நம்மளால நிறைய சொல்ல முடியும். லோகேஷ் கனகராஜ் மாதிரியான, அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, இவர் இவர் குரூப் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு தமிழ் சம்பந்தமான எந்த அறிவும் கிடையாது. இதெல்லாம் பண்றதுக்கு பேசாம நடிக்காம இருக்கிறதே சினிமா துறைக்கு பண்றக்கூடிய நன்றி கடன் தான்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு alangudi vellaisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு திரைப்படம் வெளியாகி மக்கள் ஃபேமிலி ஃபேமிலியாக போய் பார்த்து அந்த படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பற்றிய உங்களுடைய பார்வை, அந்த படத்தை பற்றி உங்களுடைய நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க.
டூரிஸ்ட் ஃபேமிலி மட்டும் இல்லை, இந்த மாதிரியான அந்த சமீபத்தில் ஒரு ரெண்டு ஆண்டுகளில் வந்த பல படங்கள் இருக்கு. குறிப்பாக லப்பர் பந்து, அதுக்கு முன்னாடி வந்த இவருடைய அயோத்தி அயோத்தி இந்த மாதிரி படங்கள் தொடர்ச்சியை நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த பட்ஜெட்ல சொல்லுவாங்கல்ல, குறைந்த விலையில் நிறைந்த தரம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்ல நீங்க போயிட்டு ஒரு சினிமாவுக்கு எதுக்கு போறோம் அப்படின்னா எதையாவது ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம், இல்லை ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சினிமாவுக்கு நம்ம போகிறோம்.
ம். அயோத்தி. ம். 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 ஆமா.
ஒன்றும் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலுக்கு போயிட்டு புளிச்சு போன இட்லி, ரொம்ப நாரி போன சாம்பார், அப்புறம் வந்து இலையை கிழிச்சிட்டு இலையை கிழிச்சு போட்டு அப்புறம் அந்த ச சப்ளை பண்ணுறாருல அவர் ஒரு மாதிரி கையை கையெல்லாம் சொரிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா சாப்பிடுவோமா? நம்ம சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டோம்.
ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சினிமாவில் பல சினிமாக்கள் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு என்ன என்ன பிடிக்குதோ அதை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எடுக்கிறாங்க. பல சினிமாக்கள், அதாவது பெரிய உலக சினிமாக்கள், இன்னும் சொல்ல போனால் pan India சினிமாக்கள் அப்படிங்கிற பேரில், அதாவது அவங்களுக்கு என்ன இலக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரம் கோடியில் இருக்கிறோம், ஐநூறு கோடியில் இருக்கிறோம், இருநூறு கோடியில் இருக்கிறோம் அப்படின்னு கோடியத்தான் தீர்மானிக்கிறாங்களே ஒழிய கதையை தீர்மானிக்கிறது இல்லை.
ம்.
என்ன இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அது பெரிய நடிகர்கள்ல இருந்து, பெரிய இயக்குநர்கள்ல இருந்து, பெரிய கம்பெனிகள்ல இருந்து இந்த வேலை பார்க்குறாங்க.
இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி கூடயே தான் வந்து Retro படமும் ரிலீஸ் ஆச்சு. ரெட்ரோவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ப்ரொமோஷன்ஸ், Retro வரப்போகுது அப்படின்றது ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஆனால் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அந்த அளவுக்குலாம் பெரிய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை.
ம் ம்
ஆனால் Retro படத்தை பார்த்தீங்கன்னா அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை கம்பேர் பண்ணும்போது எது பிடிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லா டூரிஸ்ட் ஃபேமிலி தான் சொல்கிறாங்க. ரெட்ரோக்கு சில நெகட்டிவ் நெகட்டிவான ரிவ்யூஸும் வருது. அந்த படத்தை வந்து அப்படியே வேஸ்ட்டுன்னு சொல்லிட முடியாது. ஆனால் நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது. ஆனால் இந்த படத்துக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நெகட்டிவ் ரிவ்யூஸே இல்லாமல் படத்தை வந்து எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க.
எனக்கே என்னன்னா, என் நண்பர் தான் அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில் பாடல் எழுதின மோகன்ராஜன்.
அப்போ ம் ம்
யதார்த்தம் அவர் சொன்னார், நல்ல படம் தலைவரை பாருங்க டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு அப்படி சொன்னார். நான் அதை கூட பெருசாக எடுத்துக்கல. ரெட்ரோவுக்கு பேசிக்கிட்டே இருந்தோம், இப்படி ஒரு படம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது.
ம்
நீ மவுத் டாக்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தர் படம் பார்த்துட்டு வந்துட்டு இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி படம் பார்த்துட்டு வந்து அதுக்கு பிறகு போய் பாருங்கன்னு சொன்ன பிறகு தான் அந்த படத்தை போய் பார்த்தேன்.
அப்படிதான் பல பேர் இந்த படத்தை பார்த்துருக்காங்க.
ஆமா, ஆனா அப்ப அந்த படங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பார்த்துட்டு எப்பா இந்த படத்துக்கு போறேன், நல்லா இருப்ப போயிடாத, கொன்றுவாங்க, அறுத்து கொன்றுவாங்க அப்படின்னு சொல்றப்ப நமக்கு ஏன்னா ஒரு அந்த படத்து பேரை சொல்லக்கூடாது, நண்பர் என்னை விட ரொம்ப சீனியரு, வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்திருக்கு.
ம் ம்
சண்டை வர்றப்ப பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க, அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு சினிமா போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, மனைவியை கூட்டிக்கிட்டு காரில் தான் போயிருக்காரு. போகும்போது காரில் ஒருத்தர் குறுக்க வந்திருக்கான், அவங்க கூட சண்டை, ஏற்கனவே இங்கே ஒரு சண்டை, அப்புறம் அங்கே ஒரு சண்டை, உள்ளுக்குள்ளே டிக்கெட் எடுக்கையில் ஒரு சண்டை, டிக்கெட் எடுக்கிற ஒரு சண்டை வந்து உள்ளே போய் போனால் அங்கே ஒரே சண்டை, இது காட்சி முழுக்க சண்டை.
ஓகே.
அந்த அம்மா மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா இருப்பேன் வாயா போவோம் அப்படின்ட்டு. ஒரு வழியா வீட்டுக்கு வரும்போது ஹோட்டலில் சாப்பிடல சண்டை, இந்த சண்டை முடியாமையே வந்திருக்கு. அப்போ நீங்கள் ஒரு சினிமா அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு நிறைவு வரணும், ஒரு நல்ல நிறைவோடு இருக்கணும்.
ம்
போயிட்டு வெளியில வரும்போது ஒரு மனதுக்குள்ள ஒன்று மகிழ்ச்சி இருக்கணும், இல்லை ஒரு ஆறுதல் இருக்கணும், ஒரு சின்ன விஷயத்தை கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். ஆனால் இங்கே கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெட்ரோன்னு சொல்லிடக்கூடாது, பல படங்கள், அது Rajinikanth உடைய படங்கள், கமல்ஹாசனுடைய படங்கள், அதே மாதிரி விஜய் இப்போ இதோட முடிக்க போறார் அப்படிங்கிறாங்க, விஜயுடைய படங்கள், அஜித்துடைய படங்கள். அஜித்தை எல்லாம் அஜித் படங்கள் என்ன அப்படின்னா சமீபத்தில் ரொம்பவே சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்கு. அந்த ஒரு படம் வந்துச்சு இல்லையா, ஆமா, குட் பேட் அக்லி.
குட் பேட் அக்லி.
இப்படி ஒரு படத்தை பேரை கேட்கிறப்பவே நமக்கு பயமா இருக்கு, போய் பார்க்கணுமா அப்படின்ட்டு. அப்புறம் முழுக்க முழுக்க பணம் கொடுத்து நான் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து, நான் முந்நூறு ரூபா கொடுத்து, ஐநூறு ரூபா கொடுத்து குடும்பமா வர்றப்ப ரெண்டாயிரம் ரூபா நான் கொடுத்து நான் வர்றேன், ஏன் உன் புராணத்தை நான் வந்து கேட்கணும்? இந்த கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா.
நான் இனி எனக்கு ஏதாவது சொல்ல வேண்டதை வர்றேன், இல்லை என்னை மகிழ்ச்சி படுத்துவான்னு வர்றேன். நீ வந்துட்டு போட்டு சொரிஞ்சு விட்டு இது எதுக்கு தேவை, இது எப்படி ஏன் இயக்காக ஒரு கதாநாயகன் எதுக்கு ஒத்துக்கிறான்? ஏன்னா ஏற்கனவே புகழ் இருக்கு, புகழ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, புகழுக்கு ஏங்குறவங்களா இருந்தா பரவாயில்ல, எக்கச்சக்கமான புகழ் இருக்கு, எக்கச்சக்கமான.
இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, அயோத்தி இல்லைன்னா லப்பர் பந்து இந்த மாதிரியான படங்கள் மக்களை போய் சேருது. ஆனால் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய படங்களா இருக்கட்டும், இல்லை கதையை வந்து மையமாக வச்சிருக்கக்கூடியது, அதாவது எந்த கதா கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம்ன்றதை தாண்டி கதைக்கு அந்த படத்துல வெயிட்டேஜ் இருக்கும். அந்த மாதிரியான படங்களை வந்து ஏன் இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸ், இப்போ விஜய் அவர்களா இருக்கட்டும், அஜித், அஜித் அவர்கள், சூர்யா அவர்கள், இல்ல ரஜினி அவர்கள், இவங்க மேலெல்லாம் இந்த மாதிரியான நடிகர்கள் கிட்ட ஒரு எதிர்பார்ப்போட பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அந்த எதிர்பார்ப்பு இல்லாம போயிருது. ஆனா அவங்க ஏன் இந்த மாதிரியான கதைகளை வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க? அதுல ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படின்றதுதான்.
இல்லை, அவங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, மன ரீதியாக அவங்க வந்துட்டு தன்னை மன்னர்களா நினைச்சிடுறாங்க.
ம் ம்
மன்னர்கள் எப்படி மன்னர் வந்துட்டு ஒரு குடிசையில போய் சாப்பிட்றது, எப்படி வந்துட்டு அவங்க வந்து ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க எப்படி கையேந்தி பவன்ல போய் சாப்பிட்றது, அப்படி இந்த மாதிரியான மனநிலை இருக்குல்ல, இதுதான் இவங்களுக்குள்ள உள்ள சிக்கல்.
ம் ம்
அப்ப என்ன பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க Rajinikanth வந்துட்டு எழுபது வயசுல ஒரு ஒரு பொண்ணோட ஆடி பாடிட்டு திரியிறாரு Rajinikanth.
ம் ம்
கமல்ஹாசன் அதே மாதிரி பண்றாரு. நமக்கு எந்த நடிகரும் எதிரியும் கிடையாது, எந்த நடிகரும் வேண்டாதவங்களும் கிடையாது.
ம்
ஆனா ஒரு ஐம்பது வயசு நடி மதிக்கத்தக்க இவர் சசிகுமார் ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு பையனுக்கு அப்பாவை நடிக்கிறார். சசிகுமார் நான் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி நல்லா சட்டை போட்டாருன்னா அவரே அந்த ஏழு எட்டு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவரே கதாநாயகன் தான். அப்ப சசிகுமார் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒரு சினிமாவுக்கு கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அப்ப நம்ம நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்
இன்னொன்னு, அந்த நீங்க டூரிஸ்ட் ஃபேமிலி பா பார்த்தவங்களுக்கு தெரியும், இதுல வந்துட்டு முழுக்க முழுக்க எங்கேயுமே சசிகுமாரை சொரிஞ்சு விட மாட்டாங்க. இப்போ நீங்க ஆஹா ஓஹோ பில்டப் ஒண்ணுமே இருக்காது. இன்னும் சொல்ல போனா அதுல சசிகுமார் சின்ன ப பையனை சின்ன மகனை நடிச்சிருப்பான் ஒரு பையன். அந்த பையன் வந்து ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பான் நடிச்சிருப்பான்.
ஆமா,
பெரிய பையனுக்கு ஒரு அளவுக்கு மேல அவனுக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு வரும், அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க. இதையும் தாண்டி நீங்க அந்த போலீஸ்காரரா வருவாரு, அவர் ஒரு அவருக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா எம் எஸ் பாஸ்கருக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்கோப் கொடுத்து எல்லா நடிகரும் முக்கிய முக்கியம் அப்படிங்கிற இடத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோன்னு நம்ம சசிகுமார்னு சொல்றமே ஒழிய சசிகுமாரும் ஒரு ஹீரோ. அப்படிதான் அந்த படம்.
அதுதான்
ஆமா, அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறதுங்கிறது ஒண்ணும், நான் ஒரு ஆளு செய்யற மாதிரி காட்டிக்கிறேன், நீ எல்லாம் சும்மா தொட்டுக்க அப்படிங்கிறது வேற. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆமா படங்களுடைய பெரிய படங்களுடைய தோல்விக்கு காரணம்.
படங்களுடைய தோல்விக்கு காரணம்னு சொல்லுங்க. ஓகே.
இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா, கதைகளை வந்து உள்வாங்கிறது கிடையாது. நீங்க கதை என்ன அப்படின்னா, முதல்ல மக்கள்கிட்ட போகணும். நீங்க மக்கள் வலியை எவன் உணர்றானோ, மக்களுடைய பிரச்சனைகளை எவன் உணர்றானோ, மக்களுடைய ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் அவனுடைய நெருக்கடி என்ன இருக்கு, இதை எவன் உணர்றானோ அவன் கதை பண்ணா மட்டும்தான் அந்த படம் முதல்ல கதை ஜீவன் உள்ள கதையா இருக்கும்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் வந்து ரொம்ப இளம் வயது இயக்குனர், இப்போதான் வந்து பண்ணி வந்திருக்கிறாரு. இருபத்தி நான்கு வயது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. அபிஷன் ஜீவிந்த் அப்படின்ற ஒரு இயக்குனர் தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு.
ஆமா,
ஸோ இயக்குனர்கள் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பேட்டர்ன்ல இப்போ வந்து பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு அப்படின்ற மாதிரியெல்லாம் பல படங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு கற்பனை திறன் கம்மியா போயிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. இப்போ எப்படின்னா அரண்மனை ஒன்னா இருக்கட்டும், இல்லை காஞ்சனா இருக்கட்டும், இது எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். எல்லாத்துலேயும் ஒரு பேய் இருக்கும், அரண்மனையில ஒரு அரண்மனை இருக்கும், ஒரு காமெடியன், ஒரு ஹீரோ, அப்படி எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்கும் இல்லையா?
ம் ம்
அது வந்து கற்பனை வளத்தை எங்கேயோ ஒரு இடத்துல கேள்விக்குறியாக்குது. பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஏன் எல்லா படமும் இந்த படம் பார்த்தது அந்த படம் ஒரே மாதிரி தானே இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி உண்டாகுது.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இதை ஏன் வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க? இந்த படத்துல ஒரு டிஃப்ரெண்டா இல்லைனாலும் ம் ம்
இல்லை, இது இது கற்பனை வறட்சி தான். கற்பனை அதான் நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, நீங்க கதை இருக்கு இல்லையா, இந்த கதைக்களத்தை நீங்க என்னைக்கு தேடி போறீங்களோ அன்னைக்கு மக்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
ம்
ஒரு தனிநபர் ஒரு சைக்கிள்ல போறவன்ட்டு ஐம்பது கதை இருக்கு.
ம்
ஒரு கடை ரோட்டு கடை இட்லி கடை போட்டிருக்கான்ல, அவனை வச்சு நூறு கதை இருக்கு.
ம்
நீங்க சாதாரணமா குடிச்சிட்டு ரோட்ல தெரியுறா தெரியுமா, அவனை வச்சு ஐம்பது கதை இருக்கு. நீ ஒண்ணுமே இல்லாம சாந்தி செட்டி தூக்கிட்டு தெரியிற ஒரு சித்தாள்கிட்ட நூறு கதை இருக்கு. அப்போ அவங்களையெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒருத்தன் ஒரு தனிநபர் போய் ஒரு ரெண்டாயிரம் பேரை கொல்றான், ஒரு மூவாயிரம் பேரை கொல்றான் அப்படிங்கிறப்ப நீங்க கொலைகளே கிண்டலா பார்க்கப்படுது.
ஆனா இப்போ அந்த படத்துகளுக்கும் சில நியாயங்கள் வைக்கிறாங்க இல்லையா? இப்போ எப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் மூவிஸ், அப்போ அந்த இடத்துல வந்து ஹிஸ்டரியை பேசும்போது அப்படிதானே பேச முடியும் அப்படின்றது.
அது தவறு இல்லையே.
ஆமா, ஆனா இப்போ அதுக்கும் விமர்சனங்கள் வருது இல்லையா?
நீங்க
அந்த இடத்துல வந்து சத்தம் அதிகமா இருக்கு, சண்டை அதிகமா இருக்கு அப்படின்னு.
இல்ல, அது வந்துட்டு உங்களுக்கு டெக்னாலஜிக்கலா அவங்களுக்குள்ள உள்ள குறைபாடு அது அது அவங்க அது களையப்பட வேண்டியது.
ம் ஓகே. ம்
அது அது முழுக்க முழுக்க அது எப்படி நீங்க இதுக்கு முன்னாடி இவருடைய படம் தானே, சூர்யாவுடைய படத்துல அந்த பிரச்சனை வந்துச்சு, அது உண்மைதான்.
ம் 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 ம்
ஏன்னா நான் ஒரு அளவுக்கு மேல உட்கார முடியல. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு ஒளி அறிவே இல்லாம அத்தனை பேர் உட்கார்ந்துருந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி.
ம்
ஒரு இயக்குனர் இருக்காரு, கேமராமேன் இருப்பாரு, தயாரிப்பாளர் இருப்பாரு, நடிகர் இருப்பாரு, மற்ற நடிகர்கள் இருப்பாங்க, துணை இயக்குனர் இருப்பாங்க, சவுண்ட் இன்ஜினியர் இருப்பாரு, இவ்வளவு பேர் இருக்கையில ஏன் இவ்வளவு தப்பு பண்ணாங்க?
ம்
பிரிவியை பார்த்துருப்பாங்கல்ல, பிரிவு பார்த்தவங்க யாருமே சொல்லலையா?
இப்போ சசிகுமார் அவர்கள் வந்து மேடையில பேசியிருந்தாரு, இந்த படத்தினுடைய ஒரு வெற்றி விழா அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதுல பேசும்போது ஒரிஜினலா இந்த படம் வந்து எவ்வளவு வசூல் பண்ணியிருக்குன்றத ஒரிஜினலா ஆக்டர்ஸ் கிட்ட சொல்லுங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அப்பதான் நாங்க வந்து சம்பளத்தெல்லாம் கூட்ட மாட்டோம் அப்படின்லாம் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு.
ம்
இப்போ படங்கள் வந்து நாங்க எவ்வளவு ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்றது தான் வந்து இப்ப நாங்க ஆயிரம் கோடி ரூபாய் படம் போட்டு எடுத்திருக்கோம்னு சொல்றதுதான் அந்த படத்துக்கு ஒரு பெருமையா போய் சேருதா, அதை தான் மையப்படுத்தி படங்கள் எடுக்கப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, பல தயாரிப்பாளர்கள் சமீபத்தில் வந்த தயாரிப்பாளர்கள் காணாம போயிட்டாங்க.
ம்
அதாவது வேற ஒரு துறையில இருந்து இந்த துறைக்கு வர்றாங்க. வர்றப்ப அவங்கள்ட்ட வந்து அவங்க ஒரு கார்பரேட் கம்பெனியாக வந்து, அது எக்ஸ்ஆர்ஒய் எந்த கம்பெனி வேணாலும் வந்துட்டு அவங்க வந்து நான் ஐநூறு கோடி ரூபா ஆயிரம் கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்ட்டு வர்றாங்க. வர்றப்ப அவங்களுக்கு என்ன சிக்கலாகுது அப்படின்னா, ரெண்டு படம் இல்லை நாலு படம் அஞ்சு படத்தோட துண்டை காணும் துணியை காணும், சினிமா வேண்டாம் தமிழ்நாடு வேணான்ட்டே ஓடிடுறாங்க. அப்ப இந்த அதாவது எத்தனை நீங்க எத்தனை நடிகர் இருந்தாலும் எத்தனை இயக்குநர்கள் இருந்தாலும் யார் இருந்தாலும் இவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போடுறது யார் அப்படின்னா தயாரிப்பாளர்கள். அந்த படத்துல நட்டம்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்கள் தான் சாரும். அப்ப இந்த நடிகர்களுக்கு முதல்ல வந்துட்டு அந்த பாஸ் மனநிலையிலிருந்து வெளியில வரணும். Rajinikanth இருந்தாலும் சரி, கமல்ஹாசனா இருந்தாலும் சரி, அந்த பாஸ் மனநிலையிலிருந்து வெளியில வந்து நல்ல கதைக்களத்தை தேர்வு பண்ணி அப்படி நடிக்கிறப்ப மட்டும்தான் அது ரொம்ப சரியானதா இருக்கும். நீங்க அதை விட்டுட்டு இவங்க பண்ற அந்த வேலைகள் இருக்குல்ல, அது ஓரளவுக்கு மேல சினிமாவே வந்து வீட்டுக்கு அனுப்புறது வேணாப்பா, சினிமாவே வேணாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடும். நீங்க ஒரு ரெண்டு மூணு வசனங்கள் இருக்கணும். எனக்கு அந்த படம் முடிக்கிறப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு ஒரு அழகான வசனம். அந்த வசனத்தை நீங்க இப்ப கேட்டாலும் நீங்க தனிமையில இருக்க ஒவ்வொருத்தனும் அழுதுருவான்.
ம்.
எனக்கு யாருமே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றான்ல, யாருமே இல்லைங்கிறவன் தான் பெரும்பாலும் கோயிலுக்கு போவான். கோயிலில் போயிட்டு வேண்டுவான், அழுவான், எனக்கு யாரும் இல்லை, ஏதோ கையற நிலை இல்லை. கையற நிலையில இருக்க ஒருத்தருக்கு, டே உன்னை யார் யார் சொன்னது அகதின்னு, உன் பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கே அப்படிங்கிற அந்த ஒற்றை வசனம் இருக்குல்ல, அந்த வசனம் எவ்வளவு பெரிய விஷயத்தை ஏற்படுத்துது. இதை வந்து மிகப்பெரிய பேர். நான் என்ன கேட்கிறேன், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படத்துல ஏன் Rajinikanth நடிக்கக்கூடாது?
ம்.
டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படத்துல ஏன் கமல்ஹாசன் நடிக்கக்கூடாது?
ஏன் நடிக்க மாட்றாங்க?
ஏன் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய கிரீடத்தை கலட்டி வைக்க தயார் இல்லை.
ம்.
அவங்களுக்கு என்னன்னா, இந்த மக்கள் தானே நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு ரஜினி Rajinikanth சொல்லியிருப்பார் இல்லையா வைரமுத்துடைய வரிகள்ல, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு தந்தது தமிழ் அல்லவா அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பார். அந்த வரிக்கு நாணயமா இருக்கணும் அப்படின்னு Rajinikanth நினைச்சாருன்னா இப்படி ஒரு நல்ல படங்கள் கொடுக்கணும், நல்ல நல்ல கதையம்சம் உள்ள படத்தை. அதுக்காக அவர் மகளுடைய கதையை தேர்வு பண்ணி அவர் நடிச்சுட்டு அது ஓடலை அப்படின்னு சொல்றது அது அவங்களுடைய பிரச்சனை. அவர் மகளுக்கு என்ன வாழ்வியல் தெரியும், என்ன வறுமை தெரியும், அவங்க மகளுக்கு என்ன வந்துட்டு பிரச்சனைகள் பத்தி என்ன தெரியும், இந்த நாட்டில் வந்து அரிசி விலை என்ன இருக்கு, பட்னி என்னன்னு தெரியுமா?
ம்.
நீ ஒரு இயக்குனராக வர்றவன் யார் தான் இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு ஆகச்சிறந்த மனிதாபிமானி இயக்குனராக வரணும். இல்லையா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவலங்களை, வலிய, வேதனைகளை இதை வந்து புரிஞ்சுக்கிட்டவன் இயக்குனராக வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அது மக்களுக்கான சினிமாவா இருக்கும். நீங்க எல்லாம்
அதுதான் ஒரு இயக்குனருக்கான அடிப்படையான குவாலிஃபிகேஷன் நினைக்கிறீங்க?
அதுதான் நான் பார்க்கிறேன், அதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. ம்.
அதுதான் ஆகச்சிறந்த சினிமாவா இருக்க முடியும். அந்த இல்லைன்னா அதை உய்த்து உணர்ந்து படிச்சு அதுல வந்துட்டு வந்து அதுக்குள்ள இப்ப வர்றவங்க அதே மாதிரி படங்களை பண்ண முடியும். அப்படி இல்லை இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இன்னொன்று கூட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதன் ஒரு ஒரு எழுத்தாளன் ஒரு காலத்தில் ஒரு கதை எழுதி எழுதினான், அந்த கதையைத்தான் வேறு வேறு பெயரில் மீண்டும் மீண்டும் எழுதி கொண்டிருக்கிறான் அப்படிம்பாங்க. அப்போ நீங்க ஒரு இயக்குனர் அப்படின்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு படம் தான் பண்றாங்க நிறைய இயக்குனர்கள். அந்த படத்தை வேற வேற கேரக்டர் மாத்தி, வேற வேற கதைக்களத்தை மாத்தி, வேற வேற சின்ன சின்ன விஷயங்களை மாத்தி, வேற ஒரு பேரை மாத்தி அந்த படத்தை பண்றாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அளவுக்கு மேல கற்பனை வறட்சி வருது. கற்பனை வறட்சி வர்றப்ப அவங்க எடுக்கிறதா சினிமா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துடுறோம்.
ம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, பெரிய இயக்குனர்கள் இருக்காங்க, இது பெரிய நடிகர்கள் இருக்காங்கல்ல, பெரிய நடிகர்கள் சாதாரணமான ஆட்கள்கிட்ட கதை கேட்கறது இல்லை. அப்போ அவங்களுக்கு ஒரு லாபி பண்ணி தான் உள்ள போறாங்க.
ம்.
ஒரு இயக்குனர் அப்படிங்கிறவரு தான் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்படுறவர் லாபி பண்ணி உள்ள போறப்ப அப்ப லாபிலே எல்லாம் ஓடுது. லாபில எல்லாம் ஓடுறப்ப உண்மையான கதை அம்சம் வருமா அப்படின்னா, கூட இருக்கவங்களை பல பேரை சொரிஞ்சு விட்டு அப்புறம் அவங்களுக்கு சரி பண்ணி விட்டு, இதுக்கு பிறகு நம்ம இயக்குனரை நம்ம நடிகரை திருப்திப்படுத்திட்டோம், படம் ஓடுது ஓடலை, ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்துட்டாங்கன்னா ரைட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு சில பேர் இருக்காங்க.
ம்.
இன்னொன்று, நெஞ்சில ஈரம் இல்லாத பல இயக்குனர்கள்.
நம்மளால நிறைய சொல்ல முடியும். லோகேஷ் கனகராஜ் மாதிரியான, அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, இவர் இவர் குரூப் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு தமிழ் சம்பந்தமான எந்த அறிவும் கிடையாது. மனிதர்கள் சம்பந்தமான இந்த இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஏன் கொலைகள் நிகழுது, ஏன் மக்கள் சாகிறா, ஏன் பாலியல் வன்புணர்வு ஏன் நடக்குது, இந்த மாதிரியான எந்த அக்கறையும் எந்த விஷயம் கிடையாது. ஏன்னா இவர்கள் எல்லாருமே மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவங்க, எளிய மக்களுக்கு அப்பாற்பட்டவங்க, நடுத்தர மக்களுக்கு அப்பாற்பட்டவங்க. இப்ப இவங்க மாதிரி உள்ளவங்களால தரமான சினிமாக்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்க முடியாது.
ம்.
ஒருபோதும் உங்களால் கொடுக்க முடியாது. இவங்களுடைய சினிமா முழுக்க முழுக்க கேளிக்கைக்கான சினிமாவா, இன்னும் சொல்ல போனால் மனித குலத்துக்கு எதிரான சினிமாக்களாக தான் இருக்குமே தவிர ஒரு ஒருபோதும் மனித குலத்துக்கு ஆதரவான மனிதர்களை நேசிக்கக்கூடிய சினிமாவா இந்த மாதிரியானவங்க எடுக்கவே முடியாது. அதுக்கு Rajinikanth மாதிரியோ இல்லை கமல்ஹாசன் மாதிரியோ இல்லை யார் ஒருத்தர் துணை போனாலும் அவங்க இந்த சமூகத்துக்கு எதிரானவங்க தான். நீங்க நிறைய சம்பாதிச்சிட்டீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓகே.
கஞ்சிக்கு இல்லையா? இல்லை பிள்ளைங்களை படிக்க வைக்க கஷ்டப்பட போறீங்களா?
ம்.
இல்லை ஒண்ணுமே இல்லைன்னா பேசாம ரெண்டு ஆசிரமத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுங்க டெய்லி. முடிஞ்சா உங்க செலவு பண்ண முடியும் அப்படின்னா செலவு பண்ண முடியலாம், பேசாம கம்முன்னு கிடங்க. அதை விட்டுட்டு நீங்க சினிமா நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு படுத்து கூலின்னு ஒரு படம் வரப்போகுது, என்ன பாடுபடுத்த போறாங்களே நம்மளை, என்ன ரணகலம் பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னும் பல பேர் பார்த்துட்டு பைத்தியம் ஆயிடுவான். இது இதை பேசணும்னா நம்மளை திட்டுவாங்க பல பேர். ஆனா உண்மையில என்ன அப்படின்னா, இப்ப இன்னொன்னு கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இவர் ரொம்ப நல்லா பேசியிருக்காரு சூரி, அவருடைய படம் வந்திருக்கு. நிறைய பேர் படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் படம் பார்க்கல. சூரி அவர் ரசிகர்கள் மண் சோறு தின்னது இருக்குல்ல, நீ ரசிகராக இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த உடைப்பு வேணும் முதல்ல. நீ எப்படா நீ வந்துட்டு நீ மண் சோறு சாப்பிட்ட, படம் நல்லா இருந்தா ஓட போகுது. நீ மண் சோறு சாப்பிட்டாலோ அழகு குத்துனாலோ இல்லை பறவை காவடி எடுத்தாலோ இல்லை நீ வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டாலோ படம் கூடாது அப்படின்னு ஐம்பது பேர்ல மொட்டை அடிச்சிருவான் பேசாம. எப்பா வாப்பா எல்லாரும் அழகு எல்லாமே இதை சாப்பிட்ருவோம் வா அப்படின்னு மண் சோறு சாப்பிட்டுட்டு கதாநாயகர் மட்டும் மண் சோறு என்ன பண்ணுவாருன்னா மண்ணை மண்ணுக்கு மேலே வேற ஏதாவது போட்டு மண் சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருவாரு.
ம்.
ஆனால் அப்படி இல்லை இல்லையா? அப்போ வந்துட்டு நல்லா இருந்தால் ஓட போகுது. அப்போ இந்த சினிமாவை நீங்கள் உண்மையிலேயே ஒரு சில இதில் சொல்லுவாங்கல்ல, ஒரு சில எங்கள் ஐயா ஞானசம்பந்தன் ஐயா தான் சொல்லுவார் கிண்டலா சொல்லும்போது, நான் வந்து பாட்டு இசைக்கு நிறையா வந்து உதவி உதவி பண்ணுறேன், இசைக்கு நிறையா வந்து நான் புகழ் சேர்க்கிறேன் அப்படிம்பார். எப்படி அப்படின்னா கிண்டலா சொல்லுவார், நல்லாவே பாடுவார் அவர், கிண்டலா சொல்லுவார், நான் பாடாமல் இருக்கிறதே இசைத்துறைக்கு பண்ணுற மிகப்பெரிய நன்றி கடன் தான் அப்படிம்பார்.
ம், ம்.
அது மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு பேசாமல் நடிக்காமல் இருக்கிறதே சினிமா துறைக்கு பண்ணுறக்கூடிய நன்றி கடன் தான்.
ஆனா அதை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்றது இருக்கே சார். ரசிகர்கள் தான் அவங்க ரொம்ப டிமாண்ட் பண்றாங்க, படம் நடிங்க நடிங்கன்னு சொல்றதே ரசிகர்கள்.
ரசிகர்கள் நான் என்ன செய்றேங்க, நீ தரமான படங்கள் கொடுத்தா ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்கன்னு யார் சொன்னது?
ம்.
இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னை கடவுள் மனநிலையில வச்சுக்கணும்.
ஓகே.
அதுக்கு ரசிகர்கள் தேவைப்படுறாங்க. ரசிகர்களை முட்டாளாக்கி ஒரு முறை அரவிந்த் சாமி ரொம்ப அழகான வார்த்தை சொன்னார். ரொம்ப என்னன்னா, இப்போ நீ ஒரு ஹீரோவா இருக்க, உன் புள்ளைய ரசிகர் மன்ற தலைவரா வைப்பியா நீ? உன் புள்ள வந்து பிளேடை போட்டுக்கிட்டு சைடில் இந்த மாதிரி நாலு தொங்க விட்டுட்டு உன் புள்ள வந்துட்டு பா உன் கட்ட விட்டு பால் ஊத்துற நீ அனுமதிப்பியா? அப்போ உன் புள்ள பெரிய ஆள் ஆகணும், உன் புள்ள அடுத்து நடிகர் ஆகணும், உன் புள்ள வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், உன் புள்ள பெரிய ஆள் ஆகணும் அப்படி நீ நினைக்கிற.
ஆனா எவன் விட்டு புள்ளையோ ஒருத்தன் உனக்கு ரசிகராகணுங்கிறதுக்காக உனக்கு பாலாபிஷேகம் பண்ணணும், கீழே விழுந்து கால் ஒடியணும், அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், அப்பா அம்மா விட்டு அவன் தனித்தனியா போகணும், உனக்காக வாழ்நாள் முழுக்க வந்துட்டு அவன் விரதம் இருந்து அவன் சம்பாதிக்க சம்பாதிச்சு உனக்கு படத்தை பார்க்கணும், உனக்கு ஃப்ளெக்ஸ் அடிக்கணும். இப்போ இவ்வளவு வேலை பண்றது எந்த வகையில நியாயம் அது முதல்ல? அப்போ வந்து ஒரு சமூகத்தை இன்னொரு பக்கம் நீங்க கெடுக்கிற ஏற்பாடு தானே அது. அப்ப நல்ல சினிமாக்கள், தரமான சினிமாக்கள், நீங்க ஒன்றும் தப்பு இல்லை, தரமான சினிமாக்கள் பண்ணுங்க. ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்லயே Rajinikanth பண்ணலாம் இந்த மாதிரியான படங்களை. அதுக்காக அதுக்குள்ள போயிட்டு ஒரு ஆயிரம் பேர் வெட்டப்படாது இல்லையா? அப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி போகிற டூரிஸ்ட்டு போகிற இடத்துல ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க, Rajinikanth டப்புன்னு ஒரு அருவாள் எடுத்து ஒரு ஆயிரம் பேரை வெட்டிட்டு அப்புறம் அதே மாதிரி போகிறோம். அப்போ வந்துட்டு கடைசியில் முடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு வசனத்தை பேசி முடிக்கிறது அப்படிங்கிறது இங்கே எந்த வகையிலும் நியாயம் இல்லை.
ஓகே
அப்போ என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் பொதுவாக வந்துட்டு சசிக்குமார் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம யாரையுமே அப்படிலாம் குறைச்சி சொல்லிட முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கவனம் பெறக்கூடியவங்க யாருன்னா மேலே தெரியக்கூடிய ஒரு ஏழு எட்டு பேர் பத்து பேர். இவங்க வந்துட்டு இன்னும் முயற்சி பண்ணி இந்த சினிமாக்களை எப்படி கேரளாவில் மிகப்பெரிய கதாநாயகன்களும் ரொம்ப சர்வசாதாரணமாக மக்கள் சினிமா பண்றாங்க இல்லையா? மக்கள் சினிமா தான் ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு நெகிழ்ச்சி உண்டு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனிதாபிமானம் உண்டு.
ஓகே
அதை தூண்டி விடுறது தான் நல்ல சினிமாவா இருக்க முடியும்.
ஓகே சார், மக்கள் சினிமா முக்கியத்துவம், மக்கள் சினிமா தான் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான கருத்தை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.